Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
மக்களா, பெருத்த அவமானம் ஏற்பட்டு விட்டதம்மா
தந்தையே,
என்னப்பா
உனக்கே அவமானமா?
எனக்கு.
உங்களுக்கு அவமானமா?
யாரால அவமானப்பா?
பெருத்த அவமானம். ஒரு சாதாரண மன்னன் திருச்சங்கு ஈன்றெடுத்த தவப்புதல்வன் அயோத்தி ஆட்டை ஆளக்கூடிய ஹரிச்சந்திரனம்மா, அவனால் எனக்கு பெருத்த அவமானம்.
யாராலப்பா?
ஐயோ அப்பா, உங்களுக்கு அவமானமா?
இந்த அவமானத்தை உங்களால பொறுத்துக் கொள்ள முடியுமா?
முடியாது
முடியாதுப்பா.
அப்படின்னா நீ என்ன செய்வீங்க?
அப்பா.
என்ன செய்யும்?
பழிக்கு பழி வாங்குவீங்களா?
வாங்குவோம்,
கண்டிப்பாப்பா
நான் சொன்னபடி செய்வீங்களா?
செய்வோம்ப்பா.
சொல்லுங்கப்பா.
பெண்களே, இப்போதே அயோத்தி மாநகரம் நீங்கள் செல்ல வேண்டும்.
அப்பா அப்பா
அரண்மனையிலே அமர்ந்து கொண்டிருப்பான் ஹரிச்சந்திரன். அவன் கண் முன்பாக நீங்கள் மூவரும் நாட்டியம் ஆட வேண்டும்.
அப்பா,
ஆகட்டப்பா.
அந்த நாட்டியத்தை கண்டுகளிக்க வேண்டும். இது மட்டுமல்ல, ஒரு பெண்ணு நினைச்சா எதையும் சாதிக்கலாம்.
ஆமாப்பா.
அதுதானே உண்மை.
என்ன தெரியுமா?
ஆமாப்பா. ஆவது பெண்ணால், அழிவது பெண்ணால், சாவது பெண்ணால். தகுதி என்னப்பா?
அப்பா,
அப்படியா?
சொல்லுங்க, இப்போது சொல்லுங்கப்பா.
ஒரு பெண்ணாகப்பட்ட வீணையை விற்கவும் முடியும், அதே விரலால் விஷத்தையும் கலக்க முடியும்ப்பா.
கறந்த இடத்தை நோக்குமாம் கண்கள், பிறந்த இடத்தை நோக்குமாம் பேதமை நெஞ்சம். அம்மா, அவன் கண் முன்பாக இப்படி ஆடையை பட்டும் படாம தெரிந்தும் தெரியாம அவன் கண் முன்பாக குத்த வேண்டும். அதை கண்டு ரசிக்க வேண்டும்.
அப்பா,
அவனே மனம் வந்து நீங்கள் கேட்கக்கூடிய பொருள் கேட்காத பொருளோடு வாரி வாரி கொடுக்க வேண்டும்.
அப்படியா அப்பா?
அப்படிப்பட்ட நாட்டியம் நீங்கள் ஆடணும்.
அப்ப
எங்க கலக்குறீங்களோ என்ன கலக்குறீங்களோ தெரியாது.
தெரியாது,
அந்த ஹரிச்சந்திரனுடைய திருச்சபையில் நீங்க கலக்கிற கலக்கு எனக்கு வெற்றி தேடி தரணும். அது மட்டுமல்ல, அவன் அது மட்டுமா, அவன் உங்களுக்கு பரிசு பொருள் கொடுக்க வருவான்.
இவ்வளவுதானப்பா? அப்பா வருவாரு,
அந்த பரிசு பொருள் அவன் கொடுத்து நீங்க வாங்கக்கூடாது.
வாங்க மாட்டோம்
ஏன்னா கலைக்கு பெருமை வேண்டும் என்றால் நீங்கள் ஆடிய ஆட்டத்துக்கு நீங்க கேட்கறது தான் அவன் கொடுக்கணும்.
அப்பா. அப்படி நாங்க என்ன பொருள் கேட்க வேண்டும்?
அடா அடா, அழகு சிலையல்லவா நீ, தங்க கோபுர கலசமல்லவா நீ, பதுமையின் விளக்கல்லவா, ஆஹா பொக்கிஷமே நீ அல்லவா. நீங்க நினைச்ச எதையும் சாதிக்கலாமா? அது அமர்ந்து அரியாசை செய்கிறானே, அதுக்கு மேலே கொண்டு கொடுக்கிறதே பூச்சக்கர குடை, அதை பரிசா வாங்கி சீக்கிரம் வாங்கம்மா.
பூச்சக்கர கொடை. அப்பா, அதற்கு மறுத்து விட்டால்
என் மக்களாக நீங்கள் இருந்து அவன் மறுப்பதா? போகட்டும். அப்படி அவன் மறுத்துவிட்டால் உங்கள் மூவரையும் அந்தரங்க பணிப்பெண்களாக ஏற்றுக்க சொல்லுங்க.
தந்தை, அதுக்கு மறுத்து விட்டால்
அதையும் மறுப்பா, அதையும் மறுப்பா. அப்படிதான் இருக்கணும் உங்க ஆட்டம். உங்க ஆட்டத்தை பார்த்த உடனே அவனா பரிசு முன்வந்து கொடுக்கணும், புரியுதா?
பயமா இருக்குது.
அது மட்டுமல்ல, கட்டி அணைஞ்சது ஒரு முத்தத்தையாவது வாங்கி வாங்க.
அப்பா அதையே மறுத்து விட்டார்.
என் முகத்திலே நீங்க மூழ்கக்கூடாதுன்னு சொல்லிடுவேன்.
என்னப்பா சொல்றீங்க?
ஆனா அப்படி இல்லை, நீங்கள் இல்லைங்கிற ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் வாங்கி வாங்க, மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
இவ்வளவுதான் அப்பா.
சென்று வருகிறோம்.
எந்த வேலை
ஆகட்டும்,
வாடி போகலாம்.
வாங்க, போங்க போங்க.
போயிட்டு வாங்க.
ஆதி வாடி.
அங்க பார்த்தாயா, அதோ வெகு தொலைவில் இருக்குது.
ஆ
ஏடி, அந்த நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்றால் சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டே போக வேண்டும்.
என்னடி? ஆமாடி, அதோ இருக்குடி. போகலாமே.
எப்படி?
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தேன் மீதிலே தான் அம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருவன்,
அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தேன் என் மீதிலே தான் அம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. உன்னோடு ஒன்னாகி கண்ணோடு கண்ணாகி
வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருவன்,
நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 கூடி அல்லவா?
நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் ஐயா.
நான் உங்கள் பக்கத்தில் வந்து நின்றால் மாதங்கள் 12 குளிர் அல்லவா? மேகங்கள் இல்லாத வானில்லை, நீ இன்றி எப்போதும் நான் இல்லை. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக.
நோடு அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருவன்
வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ வாடைக்கு சுகமாக வருகின்ற. வாழைப்பூ பெண்ணாக வடிவான வாடைக்கு சுகமாக வருகின்ற.
வடிவானதும்
எழுதாத கவி சொல்லும் கண்ணல்ல உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக.
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருவன்.
சிப்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா? சிப்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்க. எப்போது கேட்டாலும் தருவேன் ஐயா, நீ இன்றி எப்போதும் வருவேன். உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக.
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருவன்.
ஏண்டி இப்படியே ஆடி படுதுன்னா நேர போவதே திருவிழியடி.
என்னடி? உண்மைதானே?
சென்று மன்னரை சந்திக்க வேண்டும்.
ஆமாண்டி.
வாங்கடி போகலாம்.